வணக்கம். EXTERIOR பேஸ் மாடலோட ஸ்ட்ரக்சர் எப்படி கிரியேட் பண்ணுறது அப்படின்னு பார்த்தோம். இந்த வீடியோவில் அதுக்கு அடுத்த ஸ்டெப் எப்படி பண்ணுறது, design பண்ணுறது, அதுக்கப்புறம் வேறு என்னென்ன அடுத்த ஸ்டெப், அதாவது பேஸ் மாடலுக்கு அப்புறம் வேறு என்ன விண்டோ பிளேஸ் பண்ணுறது, டோர் பிளேஸ் பண்ணுறது, வேறு என்ன ஆர்கன்ஸ்லாம் பிளேஸ் பண்ணுறது, அதுக்கான அடுத்த ஸ்டெப்பை வந்து நம்ம பார்த்துடலாம். நான் உங்கள் விஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இந்த PIXL. Okay, last time நம்ம இதோட விட்டோம். இதோட எலிவேஷனுக்கு வந்து நான் கண்டிப்பாக இந்த போர்ட்டிகோ ஏரியாவை வந்து நம்ம டைல் கொடுக்கணும். இப்போ இந்த டைலோட ஹைட் வந்து நான் ஒரு 3 ஃபீட் நான் மேலே ஏற்றிக்கிறேன். எக்ஸாம்பிளாக அதை கிளிக் பண்ணி ரெக்டாங்கிள் கொடுத்தேன். இப்போ நான் டாப் ஏரை கிளிக் பண்ணுறேன். டாப் ஏரை கிளிக் பண்ணால் டாப்பில் பிளாக் ஆயிரும். கிளிக் பண்ணி இங்கேருந்து நான் ஒரு 1 ஃபீட் எடுத்துக்கிறேன். இந்த மாடலையும் நான் 1 ஃபீட் மேலே ஏற்றிக்கிறேன். 12 இன்ச்சஸாக கொடுத்துருக்கேன். இப்போ இதை வந்து நான் புஷ் பண்ணுறேன். புஷ் பண்ணும்போது என்ன பண்ணுறேன்னா கண்ட்ரோல் பண்ணுறேன். கண்ட்ரோல் பிக் பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து லைன்ஸ் கீழே விழுன்னு உங்களுக்கு தெரியும், ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். இப்போ அதே மாதிரி கண்ட்ரோல் பிக் பண்ணி நான் புல் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த இடத்த வந்து நான் கீழே இறக்கிக்கிறேன் ஸ்லோப்புக்காக. நமக்கு இந்த இடம் ஸ்லோப் தேவையில்லை, அதனால் இதை வந்து இது வரைக்கும் நமக்கு போதுமானது. இது வரைக்கும் புஷ் பண்ணிக்கிறேன். இங்கே வந்து நான் பிளான்டர் பாக்ஸ்க்காக சின்ன ஸ்பேஸ் ஒன்று கொடுத்துட்றேன். சரி, இப்போ நான் கிளிக் பண்ணலாம். இங்கே வர்றதுக்கு காரணம் என்னன்னா நம்ம கண்ட்ரோல் ப்ரெஸ் பண்ணலை. இப்போ கண்ட்ரோல் கிளிக் பண்ணி அதுக்கப்புறம் கொண்டு வந்தோம்னா நமக்கு இந்த ஏரியா மட்டும் செலக்ட் ஆகும். இப்போ நான் வந்து Offset பண்ணுறேன், டபுள் கிளிக் பண்ணுறேன், கண்ட்ரோல் ஷிஃப்ட் பண்ணோம்னா உங்களுக்கு வந்து பக்கத்தில் ஒரு மைனஸ் இது கிடைக்கும். ஓகேங்களா? இப்போ நான் செலக்ட் பண்ணும்போது இது செலக்ட் ஆகும், இது செலக்ட் ஆகும், இது செலக்ட் ஆகும். இப்போ எல்லாமே செலக்ட் பண்ணணும்னா நான் கண்ட்ரோல் கிளிக் பண்ணி ஒவ்வொன்றா செலக்ட் பண்ணணும். இப்போ எக்ஸாம்பிள் இது கிளிக் பண்ணுறேன், கண்ட்ரோல் பட்டன் செலக்ட் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஐக்கான் வந்து ஒரு பக்கத்தில் ஒரு ப்ளஸ் பட்டன் காமிக்கும். ஓடி அதையும் கிளிக் பண்ண கிளிக் பண்ண உங்களுக்கு வந்து சர்ஃபேஸ் செலக்ட் ஆகிட்டே போகும். அதே நீங்கள் ஷிஃப்ட் கொடுத்தீங்கன்னா மைனஸ் ஆகும். பக்கத்தில் உங்களுக்கு மைனஸ் யாரோ ஆனால் தெரிஞ்சிருக்கும். கிளிக் பண்ணுறேன், கிளிக் பண்ணுறேன், கிளிக் பண்ண மைனஸ் ஆகும். இப்போ நான் இதை மட்டும் செலக்ட் பண்ணிக்கிறேன், டபுள் செலக்ட் பண்ணிக்கிறேன், ஏன்னா எனக்கு ஃபுல் பார்டர் வேணும். இப்போ கண்ட்ரோல் ஷிஃப்ட் கொடுத்து இந்த ஏரியாவை டீசெலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ நான் Offset பண்ணுறேன். ஆஃப்செட்டுக்கான ஷார்ட்கட் எஃப் கிளிக் பண்ணி 3 இன்ச்சஸ் கொடுத்து புல் பண்ணி கீழே வைக்கிறேன்.
சும்மா இந்த ஏரியாவோட பார்டர் மாதிரி உங்களுக்கு அதோட இது கிடச்சிருக்கும். ஓகே, ஸ்டெப்போட தான் மேலே தூக்கிக்கிறேன். ட்ரிபிள் கிளிக் பண்ணால் எல்லாமே செலக்ட் ஆயிரும். நான் குரூப் பண்ணிக்கிறேன். ஓகேவா? இப்போ இதுக்கான design பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ நான் இந்த இடத்துல என்ன யோசிக்கிறேன்னா, நான் இந்த ஏரியாவை நான் ஃபில் லெவலே கொடுக்காம லிண்டல் லெவலுக்கு இறக்கிக்கிறேன். அதனால் உங்களுக்கு வந்து கொஞ்சம் டிசைன்ஸ் நல்லா பண்ணலாம். மேலே வந்து டெரஸில் உங்களுக்கு ஸ்பேஸுமே அந்த ஏரியா மட்டும் கொஞ்சம் ஹைலைட்டான மாதிரி ஸ்பேஸுமே நல்லாயிருக்கும். உங்களுக்கு ஸ்டெப்ஸ் வச்சு ஒரு டிஃப்ரெண்ட் லெவல் காமிக்கலாம். அதுக்காக இந்த ஏரியா நான் கீழே இறக்கிறேன். ரெக்டாங்கிள் அதே தான் கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணி ஸ்கொயராக கிளிக் பண்ணிக்கிறேன். ட்ராக் பண்ணுறதுக்கு இதை வந்து லிண்டல் கொண்டு வந்துடுறேன். இப்போ தரப்பட்ட வாழையும் நான் டெலிட் பண்ணுறேன். ஃபுல் கிளிக் பண்ணி இப்போ இந்த இடம் வந்து நான் சாலிடாக காமிச்சிக்கிறேன். ஓகேங்களா? நம்ம இந்த இடத்துல ஸ்டெப்ஸு காமிச்சிருவோம். இந்த இடம் வந்து எனக்கு சாலிடாக வேணும். டாப் வியூவில் ஓகே, இந்த இடம் சாலிடாக இருக்குது. இந்த லெவல் கொடுத்துக்கிறேன். கொடுத்துட்டு இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, இதை வந்து நான் தனியாக ஒரு இந்த ஏரியா தனியாக நான் தனியாக எக்ஸ்க்ளூட் பண்ணுறேன். இந்த வாலை மட்டும் ஆக்சிஸை லாக் பண்ணி 9 inches இதை நான் குரூப் பண்ணிக்கிறேன். இந்த வாலை மட்டும் நான் வந்து 1 ஃபீட் வந்து நான் மேலே எடுக்க போகிறேன். ஏன்னா ஒரு அன்லேஷன்ஸ் காட்டினா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதனால் பி கிளிக் பண்ணி இன்ச்சஸ் கொடுத்துறேன். 1 ஃபீட். ஓகே, இதில் வந்து ஒரு சின்னதாக ஒரு குரூப் கான்செப்ட் மாதிரி கொண்டு வரேன் இருக்கேன். ஸோ ஒரு இருந்தால் போதும். 9.5 இதை நான் உள்ளே புஷ் பண்ணிக்கிறேன் ஒரு 1 இன்ச்சுக்கு. நான் இப்போ பண்ணுற design ரொம்பவே பேசிக்கான design. ஏன்னா நான் இதை ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடாது, உடனே சீக்கிரம் ஈஸியாக இருக்கணும் உங்களுக்காக. அதனால் பெருசாக design பண்ணல, பேசிக்காக என்ன பண்ணணுமோ அதை பண்ணுறேன். இந்த இதை வந்து கவர் பண்ணலாம்னா ரொம்ப கசகசன்னு ஃபுல்லாக design பண்ணாமல் சும்மா ஃப்ரண்ட் வியூ மட்டும் எப்படி பண்ணலாம், மாடலாக பண்ணும்போது எப்படி பண்ணலாம். நீங்கள் என்னோட இந்த ஒர்க் ஃப்ளோ பார்த்தாலே உங்களுக்கு வந்து எப்படி பண்ணணும் அப்படின்றது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். டிசைனுக்கு நான் பெருசாக கான்சென்ட்ரேட் பண்ணி இதுக்கு நான் பண்ணலை. ஓகே, இது வரைக்கும் ஓகே. நான் வந்து இது டபுள் விண்டோவாக இருக்குது, நான் சிங்கிள் விண்டோவாக காமிச்சிட்டேன். எக்ஸாம்பிள் இதை ஒரு ஃப்ரெஞ்சு விண்டோ மாதிரி காமிச்சிக்கிறேன். செல்லு மட்டும் இது கொண்டு வந்தாச்சு. ஓகே, இப்போ டோர்ஸ் அண்ட் விண்டோஸ்க்கு நீங்கள் சும்மா ரெக்டாங்கிள் போட்டு டெக்ஸ்சராகவும் கொண்டு வரலாம், இல்லைனா நீங்கள் மாடலாக கொண்டு வரலாம். மாடலாக கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வியூவோட ரியலிஸ்டிக் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். நமக்கு என்ன தான் டெக்ஸ்சராக போட்டாலும் ஈஸியாக தெரிஞ்சிடும் அது டெக்ஸ்சர் தான் அப்படின்னு. நீங்கள் மாடலாக கொண்டு வரது வந்து பெட்டராக இருக்கும், நல்லாயிருக்கும். நான் இப்போதைக்கு சும்மா ரெக்டாங்கிள் வரைஞ்சி நான் விண்டோ காமிச்சிக்கிறேன், கட் பண்ணிக்கிறேன். குரூப்பு நான் வந்து கண்ட்ரோல் ஜியை வந்து குரூப்பாக வைக்கல, நான் வெறும் ஜியை மட்டும் நான் குரூப்பாக செட் பண்ணியிருக்கேன் ஷார்ட்கட்டில். உங்களுக்கு ஷார்ட்கட் எப்படி படணும் அப்படின்னு தனியாக உங்களுக்கு ஷார்ட்ஸ் போடுறேன், ஏன்னா இதில் சொன்னால் டைம் ஆயிரும். கண்ட்ரோல் ஜி கொடுக்காம ஏன் ஜி கொடுக்கணும்னா உங்களுக்கு வந்து ஒர்க் ஃப்ளோ ஃபாஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்றதுக்காக நான் ஒவ்வொரு வாட்டி கண்ட்ரோல் கொடுத்து ஜி கொடுக்கறதுக்கு பதிலாக நான் வெறும் ஜி மட்டும் கொடுத்தா குரூப் பண்ணுற மாதிரி நான் செட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கும் ஷார்ட்கட்ஸ் எந்த அளவுக்கு உங்கள் ஒர்க் ஃப்ளோட சிம்பிளிஃபை பண்ண முடியுமோ நீங்கள் அந்த அளவுக்கு சிம்பிளிஃபை பண்ணிக்கோங்க. எந்த அளவுக்கு நம்ம ஷார்ட்கட்ஸ் யூஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்மளோட ஒர்க் ஃப்ளோ வந்து ரொம்பவே ஃபாஸ்ட்டாக இருக்கும். நான் ஃப்ரேம் கொடுத்து உள்ளே புஷ் பண்ணிக்கிறேன். இந்த விண்டோட ஃப்ரேம் இது விண்டோ மாதிரியே கன்சிடர் பண்ணிக்கிறேன். நான் வந்து சும்மா வீடியோக்காக இந்த மாதிரி ஃப்ரேம்ஸ் வைக்கிறேன். நீங்கள் ஒரிஜினலாக பண்ணும்போது இந்த மாதிரி ஃப்ரேம்ஸ் வைக்காதீங்க. டேரெக்டாக மாடலை இம்போர்ட் பண்ணி உள்ளே வச்சிருங்க. மாடல் எப்படி இம்போர்ட் பண்ணுறேன்னு இப்போ சொல்லித்தரேன். நான் டோருக்கு எப்படி இம்போர்ட் பண்ணணும் அப்படின்னு காமிக்கிறேன். இப்போதைக்கு இந்த டோரை கொண்டு வந்துக்கிறேன். உங்களுக்கு வந்து இம்போர்ட் பண்ணுறதுக்கு ஃபைல் போய் இம்போர்ட் கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் இம்போர்ட் பண்ணுறதுக்கான இது வந்துடும். விண்டோ ஓப்பன் ஆகும். நீங்கள் எந்த மாடல் செலக்ட் பண்ணீங்கனாலும் ஆட்டோமேட்டிக்காக அது உள்ளே வந்துடும். அவ்வளோ ரொம்ப சிம்பிள் இதில். இப்போ வந்து நான் இதுக்கேற்ற மாதிரி நான் ப்ளேஸ் பண்ணிக்கிறேன்.
ஸ்கேல் பண்ணும்போது இதை மட்டும் தனியாக ஸ்கேல் பண்ணுங்கள். ஏன்னா இப்போ நான் ஸ்கேல் பண்ணுறேன், ஸ்கேல் பண்ணும்போது மொத்தமாக குரூப்பில் போய் ஸ்கேல் பண்ணிங்கன்னா இது மட்டும் ஸ்கேல் ஆகும். இல்லை வெளியே வச்சு ஸ்கேல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த ஹேண்டில்ஸுமே ஸ்கேல் ஆகும். அது வந்து பார்த்தோன்னே தெரிஞ்சிடும் நமக்கு வந்து ஸ்கேல் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி. இப்போ நம்ம டோரை மட்டும் ஸ்கேல் பண்ணால் அது பெருசாக தெரியாது. ஒரு 4 inches இல்லை கொஞ்சம் கரெக்ட் ஆயிடுச்சு. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து இதை ஷேர் பண்ணுங்கள். சப்போஸ் அவங்களும் SketchUp லூமியன்லாம் கற்றுக்கணும் அப்படின்னு ஒரு ஸ்டேஜில் இருந்தாங்க, தெரிஞ்சவங்க யாராச்சும் காலேஜ் படிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா SketchUp கற்றுக்கணும் அப்படின்னு இருந்துச்சுன்னா இந்த சேனலை வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான். Thank you, bye.